நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐமேக்ஸில் டேம் லாக் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுகளில் நிறையா ஈரத்தன்மையில் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம், பொறிஞ்சு எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கம் கம்ப்ளைண்ட்டுகளை நம்ம லாக் பண்ணுறதுக்கு தான் இந்த டேம் லாக் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு நீங்கள் இரநூறு மில்லி வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் அடிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சுரண்டிட்டு இதுக்கு மேலே நீங்கள் இதை டேம் லாக்கை நம்ம லாக் பண்ணும்போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்துலேருந்து நம்மளை பில்டிங்கை பாதுகாக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணுறோம். அதாவது நூறு மில்லி வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் ஏற்கனவே. இதோட ஃபேஸை பாருங்கள், அப்படியே எவ்வளோ கெட்டியாக வந்து மெட்டீரியல் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தன்மையை லாக் பண்ணிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்து இப்போ ரேட்டில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து நல்லா தேய்ச்சி சுரண்டி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு மேலே அடிக்கிறோம். இப்படி நம்ம வந்து நம்ம அடிச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிரிப் தன்மையாக இருக்கும். அந்த ஈரத்தை லாக் பண்ணிடும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலில் நீங்கள் வாட்ச் பண்ண வச்சிங்கன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ கிரிப்பாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சுரண்டி காட்டுறேன் பாருங்கள்.